தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாவது சங்கீதம் வசனம் பதினான்கு. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிற தேவன், ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் இருக்கிற தேவன் ஆண்டவரே, இந்த கால வேளையில நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த நாளிலே நீர் வர்த்திக்க பண்ணும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை பெருக பண்ணும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க பண்ணும்படியாய் கர்த்தர் இந்த ஜெப வேளையில நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், அவன் ஒருவனாய் இருக்கையிலே அவனை அழைத்து ஆண்டவரே, அவனை ஆண்டவரே பெரிய ஆண்டவரே ஜாதியாய் மாற்றின தேவன், வானத்தின் நட்சத்திர நட்சத்திரங்களைப் போலவும் ஆண்டவரே கடற்கரை மணலைப் போலவும் ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தனிமையாய் ஒருத்தராய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சிறிய அளவிலே இருப்பார்களானால் கர்த்தர் இன்றைக்கு அவர்களை ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஆபிரகாமின் தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிறதுக்கு போதுமான தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கற்பத்தின் கனியை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க சுவாமி. சந்ததியை பெருக பண்ணி கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பொருளாதார தேவைகளை சந்தித்து உம்முடைய பிள்ளைகளை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, குறைவுகள் இருக்குமானால் ஆண்டவரே அப்பா, அந்த திருமண வீட்டிலே குறைவுகள் இருந்த பொழுது அதை நிறைவாக்கி கொடுத்த தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளே இருக்கிற குறைவுகள் எல்லாம் நீங்கி ஆண்டவரே நிறைவாக்கி கர்த்தரை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒருவேளை ஆண்டவரே சிறிய அளவில தான் ஆண்டவரே அப்பா கோதுமை இருந்த கோதுமையும் எண்ணெயும் இருந்த இடத்துல ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே பஞ்சகாலம் முழுவதும் போஷித்த தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆண்டவரே ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து பிள்ளைகளின் பிள்ளைகளை கர்த்தர் வர்த்திக்க பண்ணி ஆண்டவரே செழிப்பாக்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. உலக பிரகாரமான நன்மைகள் மாத்திரமல்ல ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அவர்களுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் அருளி செய்து கர்த்தாவே நீர் மகிமைப்படும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.